அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இருக்கிற இடம் திருப்பத்தூர் மாவட்டம் கந்தளி அடுத்த ஸ்ரீ சக்திபுரம் பிரத்யங்கரா தேவி வெக்காளியம்மன் ஆலயம்.
அம்மா தீச்சட்டியை எடுத்துக்கிட்டு அம்மா நீ வெங்கல பம்பையிலே விளையாடி வரும் தெய்வமானா, அம்மா உடுக்க பம்பையிலே ஓடி வரும் தெய்வமானா, ஆங்காரம் கொண்டவளே ஆதிசக்தி மாரியம்மா ஆடி வரும் கிட்டு ஆடி வருவா. எப்படி வரும் தெரியுமா? அம்மா ஆங்காரம்.
ஐயா, நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அம்மனுக்கு சிறப்பு பூஜை செஞ்சு வழிபட்டு உங்களை தேடி வர பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்கிறீங்க. அதனுடைய பலன் என்னங்கய்யா?
அமாவாசைன்னா அம்பாளுக்கு உகந்த மா நாள் அமாவாசை. அம்மா வாசை அப்படின்னா அம்மா வாசம் செய்யக்கூடிய நாளுக்கு பேர் தான் அமாவாசை. இந்த அமாவாசை நாளில் வந்து இந்த நம்மளுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய யாக வேள்வி, பிரத்யங்கரா யாக வேள்வி, வெக்காளி அம்மன் தெய்வங்களுக்கெல்லாம் செய்யக்கூடிய அந்த வேள்வியினுடைய பலன்தான் வரக்கூடிய பக்தாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் அமையுது.
ம்.
இப்போ இதில் இது வந்து பார்த்திங்கன்னா அனுகிரகம்னா அம்பாளுடைய அனுகிரகத்தை வாங்கி நான் கொடுக்குறேன்.
ம்.
நான் கொடு டைரெக்டாக கொடுக்க முடியாது. அம்பாளுடைய அனுகிரகம், அந்த அம்மாவுடைய அனுகிரகத்தினால வரக்கூடிய பக்தர்கள் எங்களுக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து நம்ம அருள் வாக்கு சொல்கிறது, இது இது மாதிரி செஞ்சுன்னு வரோம். அப்படி செய்யக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய பிரச்சனை முழுமையாக தீருது. எந்த ஆலயம் எப்படி இருக்கோ இல்லையோ, நம்மளுடைய ஆலயத்தில் வந்து நிறைவேறுது. அது நிறைவேறதுனால தான் நிறைய பக்தர்கள் அம்மாவை தேடி வராங்க. அப்படி வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் தான் போயின்னு இருக்கே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி பார்க்குறப்போ இந்த அம்பாளுடைய அனுகிரகம் எப்படி எனக்கு கிடைக்குதுன்னா, நாங்கள் செய்யக்கூடிய யாக வேள்வி, யாகத்தினுடைய வேள்வியினுடைய பா அந்த வைப்ரேஷனுடைய சக்தி எங்களுக்கு அம்மா கொடுக்குறாங்க. எனக்கு கொடுக்குறப்ப அந்த அம்மா கொடுத்த அந்த சக்தியை வச்சு வரக்கூடிய பக்தாதிகள் என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைக்கு வராங்க, கடன் தொல்லையா, திருமண தடை, இது மாதிரி ஒரு மனிதனுக்கு பலவேறு பல்வேறு விதமான கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் போக்கணுன்னா ஒரு குருவை தேடி போகிறது தான் சிறப்பு அப்படின்னு பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அப்படி அந்த குருவினுடைய ஸ்தானத்தில் அமர்ந்து நான் செய்யக்கூடிய அந்த பூஜை புனஸ்காரத்தினுடைய பலனில் இப்போ வந்து இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவள் அம்பாலாக இருக்கிறாங்க.
ம்.
அந்த தடைன்றத்துல இருந்து ஆரம்பிக்கணுமா?
ம். ஆமாங்க.
தடை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையை பார்த்திங்கன்னா திருமண தடை, வியாபார தடை, தொழில் தொழில் அதாவது தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கிறது தடை. அதே மாதிரி க கல்வியில் ஒரு ஞானம் இல்லாத இருக்கிறது, அந்த கல்வி ஞானத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேர், குழந்தை செல்வத்துக்கு அப்போ கர்ப்பகாத்த ரச்சாம்பிகைன்னு சொல்லுவாங்க அம்பாளை. யார்? பிரித்திங்காவுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பார்வதியினுடைய அம்சமாக இருக்கிற கர்ப்பகாத்த ரச்சாம்பிகைன்னு அந்த அம்மாவுக்கு ஒரு பேர் உண்டு. அது மாதிரி இருக்கிறப்ப அந்த பிரித்திங்கராதேவியாகப்பட்டவள் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய உபாதைகளையெல்லாம் போக்க வல்லமை கொண்டவள்ன்றதுனால அந்த குழந்தை பேருக்கான ஒரு பிரச்சனை தீர்வுக்காக இந்த ஆலயத்தில் அந்த தடையும் விலகுது. இது மாதிரி அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் இந்த அம்மா கிட்ட வந்தால் பிரச்சனை தீரும் என்பது வந்து நிஜம். வந்தவங்க அது மாதிரி வந்தவங்க பிரச்சனை தீர்ந்து மறுபடியும் வந்து அம்மா இது மாதிரி ஆகிருக்கு, எங்களுக்கு எந்த விதமான தடை இருந்ததெல்லாம் தடை போயிடுச்சு, எல்லாமே வந்து நன்மை நடந்திருக்கு அப்படின்னு வந்து நிறைய பேரும் சந்தோஷமாக வாழ்த்திட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து வெளிச்சத்தோடு வாழ்ந்துன்னு போயின்னுக்கிறாங்க. அதனால் இந்த தடைகள் விலக, தடை அப்படின்றது அந்த தடைன்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வழிகள், பிரச்சனை, பிரச்சனை பேர் தான் தடை. தடைகள் விலகிறதுக்காக இந்த யாகமாகனது நிகும்பலா யாகம், சுதர்சன யாகம், கணபதி யாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இங்கே வந்து பிரத்திங்கராவுக்கு பார்த்திங்கன்னா மிளகாய் வறுத்தல் மிளகாய் யாகம்ன்றது எல்லா பிரச்சனையும் தடையை விளக்கக்கூடியது என்பதால் இங்கே வரக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதில்லை. எல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்குது. நிறைய பக்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ராமர் பதினாலு வருஷம் வனவாசம் போனாரு. அது சாபமா இல்ல ஜாதகமா?
ரெண்டுமே இல்லை. காரணம் என்னென்னா, ராமாவதாரம் விஷ்ணு பெருமாளுடைய அவதாரத்தில் பத்து அவதாரத்தில் ஒரு அவதாரம் ராமாவதாரம். இந்த ராமாவதாரம் வந்து மனிதனுக்கு வாழ்க்கையை உணர்த்தக்கூடிய ஒரு அவதாரமாக தான் அவதரித்தார் ராம அவதாரமாக. எப்படின்னா ஒரு மனிதனுக்கு என்னென்ன சிக்கல்கள் வருது வாழ்க்கையில், கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இதெல்லாம் உணர்த்துறதுக்காக தான் அவர் வந்து ராமாவதாரம் எடுத்து விளக்குனார். கிருஷ்ணாவதாரம் வேறு, ராமாவதாரம். ராமாவதாரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அவதாரம்னு சொல்லலாம். ஏன்னா ராமர் வந்து பார்த்திங்கன்னா மனிதனாகவே அந்த வாழ்ந்தார். ஒரு இறைவன் கடவுள் விஷ்ணுவுடைய அவதாரத்தில் இந்த ராமபிரான் வந்து க மனிதனாக வாழ்ந்தார். அப்போ என்ன, ஏன் அந்த கஷ்டம், இது மாதிரி ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வரும், கணவன் மனைவியிடம் பிரச்சனைகள், அரச அரசாட்சியில் பிரச்சனை, இதெல்லாம் கஷ்டங்கள் இல்லையா? இந்த கஷ்டத்தை எல்லாம் உணர்த்தணும். இந்த கஷ்டத்தையெல்லாம் நீ ஏற்றுன்னு போனாதான் ஒரு வாழ்க்கையில் நாம் முன்னேற முடியுன்றதுக்காக தான் இந்த ராமாவதாரமே வந்து எடுத்து விஷ்ணு பகவான் வந்து இது உணர்த்துறதுக்காக எடுத்த அவதாரம் ராமாவதாரம்.